வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். விவசாய நிலத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் அரசு தொழிற்பேட்டை அமைக்கப் போவதை கண்டித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து கடும் எச்சரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள எறஞ்சி கிராமத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய நிலப்பரப்பில் அரசு தொழிற்பேட்டை அமைப்பதற்காக அங்குள்ள விளைநிலங்களை அரசு அதிகாரிகள் அடிக்கடி வந்து பார்வையிட்டு செல்வதாக கூறி அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் விளைநிலங்களில் நின்று கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எறஞ்சி, ஆசனூர், கூந்தலூர், காச்சிக்குடி, குருப்பிடபுரம் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விவசாய விளைநிலங்களை கையகப்படுத்தப்படுவதாக அரசு அதிகாரிகள் தெரிவித்ததாக கூறி ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் விளைநிலங்களில் நின்று எதிர்ப்பு தெரிவித்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் மகாராஷ்டிரா மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜா உடையார் தலைமையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது, நாங்கள் இந்த விளைநிலங்களில் கரும்பு, தென்னை, பருத்தி, மரவள்ளி, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களை பயிர் செய்து பிழைப்பு நடத்தி வருகிறோம். இந்த நிலத்தை கையகப்படுத்தினால் எங்கள் வாழ்வாதாரம் முற்றிலும் அழிந்துவிடும் எனவும், இதனால் விளைநிலங்களை அரசு கையகப்படுத்தும் எண்ணத்தை கைவிட வேண்டும் என்றும் கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த எடைக்கல் போலீசார் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் தெரிவித்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
மாவட்டம் கள்ளக்குறிச்சி தாலுக்கா எறஞ்சி கிராமம். அங்கே எறஞ்சி கல் காச்சக்குடி குந்தூர் எல்லைக்குட்பட்ட விளைநிலங்கள். நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரமே இதுதான். இதை எடுக்கிறதா வந்து ஒரு வதந்திகள் பரப்பி அது உண்மையாக பொய்யா நாங்கள் தாலுக்கா ஆஃபீஸில் மனு கொடுத்து கேட்கும்போது அது மக்கள் எல்லாம் பதட்டத்தில் இருக்கிறாங்க, இது வதந்தினா சொல்லிடுங்க, நாங்கள் மனுவே கொடுக்கல, நாங்கள் நல்லா மனு கொடுத்துட்டு போங்க. எடுக்கிறது கிட்டத்தட்ட பேசிட்டு தான் இருக்கிறாங்க. வந்து அவங்க நல்லா தானே இருக்கும், தொழில் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கும்ல, தொழில் வந்தால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் அந்த வேலை வாய்ப்பை விட எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பல தலைமுறையாக நாங்கள் இதில் இதை நம்பி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதில் இதெல்லாம் மீறி நீங்கள் எங்கெல்லாம் அபகரி எங்களெல்லாம் எங்களுடைய வா எங்களுடைய போராட்டத்தில் மீறி எங்களுடைய கோரிக்கையெல்லாம் மீறி நீங்கள் எடுக்க வந்தீங்கன்னா எங்கள் எங்கள் சவத்தின் மேலே தான் நடக்கும். ஏற்கனவே நாங்கள் அங்கே உறுதி கொடுத்துட்டு வந்தோம். அது சம்மந்தமாக எங்கள் இது வரலையும் பத்து அதுக்கு மனு கொடுத்து பத்து நாள் ஆகுது. அது சம்மந்தமாக இது வரலையும் எங்களுக்கு பதட்ட நிலையை போக்குறதுக்கோ யாருமே எங்களுடைய நிலையை வந்து பத்து நாள் பொறுமையாக தான் இருந்தோம். அதன் பிறகு தான் அப்புறம் இன்னைக்கு வந்து எங்களுடைய கோரிக்கையை ஐயாவை சந்திச்சு ஒரு மனு கொடுத்து எங்களுடைய கோரிக்கைக்கு வரணும். ஏன்னா பத்து நாளாக எங்களை வந்து அமைதியாக இருக்க சொன்னாங்க. ஐயா ராஜா உடையார்ட்ட கொடுத்து மனு கொடுத்து கோரிக்கை வச்சிருக்கிறோம். இது எங்களுக்கு எங்க எங்களுக்கு எங்களோட நோக்கமே வந்து எங்கள் விளைநிலங்களை எடுக்க வேணாம். எங்களுடைய வாழ்வாதாரமே இதுதான். இதை நம்பி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களுடைய வாழ் இதை எடுத்தீங்கன்னா எங்கள் சபத்தின் மேலே தான் நடக்கும். இது ஆமாம், இதனுடைய முடிவு இதுதான். எங்களை எங்களை வந்து அரசாங்கம் காப்பாற்றணும். வேற எங்கேயாவது விளையாத இடம் ஏதாவது கலரு ஏதோ எங்கேயோ இருக்கு சொல்லுங்க. இது நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரத்தை பல தலைமுறையாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற நிலம் இது பூமி.
இந்த பூமியில வந்து நாங்கள் எங்களை வந்து எங்களை வந்து விரட்ட வேணாம். எங்கள் நிலத்தை எங்களுக்கு ஒப்படைக்க, எங்கள் நிலத்தை அபகரிக்க வேணாம். தொழில் வேற எங்கேயோ தொடங்குங்க. எங்களுடைய நிம்மதியை கெடுக்காம எங்க பல எங்க மூணு ஊர் ஜனங்க இருக்கிறோம். இதை நம்பி நாங்கள் மூணு ஊர்லயும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஜனங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதை நம்பி எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க வேணாம் அப்படின்னு தமிழக அரசுக்கு ஒரு இதன் மூலமா
எத்தனை ஏக்கர்? எத்தனை ஏக்கர்?
ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் எடுக்கிற மாதிரி.
எத்தனை ஏக்கர் எடுக்கிறாங்க? யார் எடுக்கிறாங்க?
பத்து நாளாச்சு நாங்க சாப்பிட்டு. இதுக்கெல்லாம் நீங்க காரணம் சொல்ல இல்ல. எங்க படத்தை நாங்க ஆளுக்கு நாங்க புடிச்சிடுறோம், நிலத்தை எடுத்து.
எதுக்காக நிலத்தை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க?
ஒரு ஐநூறு
சார், தைவான் நாட்டுல இருந்து விளையாட்டுக்கு இந்த ஷூ கம்பெனி தயாரிக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு ஒப்புதல் போட்டிருக்காங்க.
அது ஏதோ நான் ஏதோ.